ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
நாளை தமிழக பட்ஜெட், மக்களை கவர அறிவிப்புகள், பரபரப்புக்கும் பஞ்சமில்லை. தமிழக சட்டசபைக்கு ஏப்ரலில் பொதுத் தேர்தல். திமுக அரசின் பதவிக்காலம் மேயில் நிறைவடையும். அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. இந்த ஆண்டு சட்டசபை கூட்டத்தொடர் ஜனவரி இருபதில் துவங்கி இருபத்தி நான்கில் நிறைவடைந்தது. அடுத்த கூட்டத்தொடர் நாளை துவங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்யவுள்ளார். தேர்தல் வருவதால் மக்களை கவரும் பல புதிய அறிவிப்புகள் இடம்பெறலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து உயர் அதிகாரிகள் சிலர் கூறியதாவது: சட்டசபை தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க ஆளுங்கட்சி உறுதியாக உள்ளது. பெண்களை கவர மூன்று மாதத்திற்கான மகளிர் உரிமை தொகையை வரவு வைத்தது. திமுகவின் வெற்றிக்கு சிறுபான்மையின மக்களின் ஆதரவு பெரும் உதவியாக உள்ளது. ஆனால் விஜய் வருகையால் கிறிஸ்தவர்கள் ஓட்டு அவருக்கு செல்ல வாய்ப்புள்ளது. இளைஞர்கள் ஓட்டும் அதிக அளவில் செல்லும் என கூறப்படுகிறது. சிறுபான்மையினர் ஓட்டுகளை தக்க வைக்கவும் இளைஞர்களை கவரவும் பட்ஜெட்டில் சில அறிவிப்புகள் வெளியாகலாம். மகளிருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியது உட்பட பல பிரச்சினைகளை எதிர்க்கட்சிகள் எழுப்பும். இக்கூட்டத்தொடரில் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. காங்கிரஸ் திமுக இடையேயான மோதலும் சட்டசபையில் எதிரொலிக்க வாய்ப்புள்ளது என்றனர். இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை, பிரதமருக்கு ஸ்டாலின் கடிதம். இந்தியாவில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டுமென பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். கடிதத்தில் அவர் கூறியிருப்பதாவது: இலங்கையில் ஏற்பட்ட இன மோதல்களால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சொந்த மண்ணில் இருந்து வெளியேறிய இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசின் ஆதரவு மற்றும் ஒப்புதலுடன் தங்குமிடம், வாழ்வாதார உதவி, கல்வி மற்றும் மருத்துவ வசதிகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. தற்பொழுது எண்பத்து ஒன்பதாயிரம் பேர் தமிழகத்தில் வசித்து வருகின்றனர். அவர்களில் நாற்பது சதவீதம் பேர் இந்திய மண்ணில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு குடியுரிமை அல்லது நீண்டகால விசா போன்ற நிலையான சட்டப்பூர்வமான தீர்வுகள் தற்பொழுது வரை கிடைக்கவில்லை. இதற்கு பழைய நடைமுறை தடையாக உள்ளது. அதை நீக்க வேண்டும். மாவட்ட அளவில் உள்ள அலுவலகங்கள் குடியுரிமை மற்றும் நீண்டகால விசா விண்ணப்பங்களை விரைவாக பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க உரிய அதிகாரங்களை வழங்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை இந்தியாவில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களை சட்டவிரோதமாக குடியேறியவர்களாக கருதக்கூடாது என்ற விளக்கத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டுமென கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது.
தலைநகரில் துவங்குகிறது ஏஐ உச்சி மாநாடு. டெல்லி பாரத் மண்டபத்தில் ஏஐ உச்சி மாநாடு இன்று தொடங்கி இருபதாம் தேதி வரை நடக்கிறது. பிரிட்டன், தென்கொரியா, பிரான்ஸை தொடர்ந்து இந்த ஆண்டு இந்தியாவில் நடக்கிறது. மாநாட்டின் தொடக்க விழாவில் பங்கேற்கும் பிரதமர் மோடி இந்தியா ஏஐ தாக்கம் கண்காட்சியையும் துவக்கி வைக்கிறார். பிரதமரின் அழைப்பை ஏற்று ஐநா சபை பொதுச் செயலர் மற்றும் இருபது நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். Google C E O Sundar Pichai, Microsoft தலைவர் பிராட் ஸ்மித், மெட்டா தலைமை ஏஐ விஞ்ஞானி யான் லெகன் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட உலகின் முன்னணி ஏஐ நிறுவனங்களின் சிஇஓக்கள் வருகின்றனர். மக்கள், பூமி, வளர்ச்சி என்ற மைய கருத்தின் அடிப்படையில் மாநாடு நடக்கிறது. மனிதவள மேம்பாடு, சமூகம், பாதுகாப்பான ஏஐ தொழில்நுட்பம், அறிவியல், ஆராய்ச்சி என ஏழு பிரிவுகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடக்க உள்ளன. நூறு நாடுகளைச் சேர்ந்த மூன்றாயிரத்து ஐநூறு ஏஐ தொழில்நுட்ப நிபுணர்கள் உரையாற்றுகின்றனர். ஏஐ துறையில் மத்திய அரசின் செயல்பாடுகளை விளக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஏஐ கண்காட்சி எழுபதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. Russia, England, France, Japan, Australia உட்பட பதிமூன்று நாடுகளின் அரங்குகளும் இடம்பெறுகின்றன. ஐந்து நாட்கள் நடைபெறும் கண்காட்சியில் அறுநூறு புத்தொழில் நிறுவனங்கள், இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மகளிர் உரிமை தொகைக்கு நிதி மாற்றப்பட்டதா? அரசு விளக்கம். மகளிருக்கு வழங்கப்படும் உரிமை தொகைக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக புகார் எழுந்தது. இதற்கு அரசு சார்பில் விளக்கம். அரசின் வரவு செலவு திட்ட விதிமுறையின்படி ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஒதுக்கப்படும் நிதி தனித்தனி கணக்குகளில் குறிப்பிடப்படுகின்றன. இந்த நடைமுறை மகளிர் உரிமை தொகை உட்பட அனைத்து தனிநபர் பயனாளி சார்ந்த திட்டங்களிலும் பின்பற்றப்படும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தலைப்பின் கீழ் ஒதுக்கப்படும் நிதி அந்த சமூக பயனாளிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும். அந்த நிதியை வேறு சமூகங்களுக்கோ வேறு நோக்கங்களுக்கோ பயன்படுத்த முடியாது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கும் தனி தலைப்பின் கீழ் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நிதி மாற்றம் நடந்ததாக கூறுவது தவறானது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
அதிமுக ஓட்டுக்கு திடீர் வேட்டு, புதிய கட்சி துவங்கும் சசிகலா, பசும்பொன்னில் ஏற்பாடு தடபுடல். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் புதிய கட்சி துவங்கும் சசிகலா பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிடப் போகிறாராம். இதுகுறித்து சசிகலா ஆதரவாளர்கள் கூறியது: சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்ற சசிகலா வெளியே வந்த பின் அதிமுகவில் தன்னை சேர்த்துக் கொள்வர் என்று நம்பினார். முன்னாள் அமைச்சர் வேலுமணி மூலம் பலமுறை முயற்சி செய்தார். ஆனால் அக்கட்சி பொதுச் செயலாளர் பழனிசாமி திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இனி பொறுமையாக இருந்தால் எதுவும் நடக்காது என்பதை புரிந்து கொண்ட சசிகலா வேறு விதமாக காய் நகர்த்தினார்.
அவரது தம்பி திவாகரனின் அண்ணா திராவிடர் கழகம் கட்சியை நடிகர் விஜயின் தவேகவுடன் கூட்டணி அமைக்க பேச வைத்தார். அந்த கூட்டணி அமையாவிட்டால் பிளான் பி ஆக முக்குலத்தோர் அதிகம் வசிக்கும் இருபத்தைந்து தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்த சசிகலா தயாராகிவிட்டார். அதற்கான செலவை ஏற்கவும் முடிவெடுத்துள்ளார். மேலும் பிப்ரவரி இருபத்தி நான்கு ஜெயலலிதா பிறந்த நாள் அன்று ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளார். தனி கட்சி துவக்கினால் சமூக செல்வாக்கை தாண்டி அதிமுக ஆதரவு ஓட்டையும் வாங்க முடியும் என்று சில நிர்வாகிகள் அவரிடம் கூறியுள்ளனர். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா நியமிக்கப்பட்டது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இன்னும் நிலுவையில் உள்ளது. தனி கட்சி துவங்கினால் அந்த வழக்கு தள்ளுபடியாகும். அதிமுகவில் எந்த உரிமையும் கோர முடியாது. எனவே தனி கட்சி துவங்க சசிகலா தயங்கினார். எனினும் வழக்கில் இப்போதைக்கு தீர்ப்பு வராது என்பதால் தனி கட்சி துவங்க முடிவு எடுத்துவிட்டார். புதிய கட்சி தேர்தலில் போட்டியிடுவது உட்பட பல முக்கிய அறிவிப்புகளை பசும்பொன்னில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் சசிகலா வெளியிட உள்ளார் என்றனர்.
பயங்கரவாதிகளின் புது ரூட், ஜம்மு காஷ்மீரில் எட்டாயிரம் வங்கிக் கணக்குகள் முடக்கம். காஷ்மீரில் பயங்கரவாத செயல்களுக்கு பயன்படும் பண பரிவர்த்தனைகளை இரண்டாயிரத்து பதினேழில் என் ஐ ஏ முடக்கியது. பயங்கரவாதிகளுக்கு ஹவாலா மூலம் வரும் அனைத்து வழிகளும் மூடப்பட்டன. டிஜிட்டல் ஹவாலா என்கிற புதிய வழியில் பயங்கரவாத அமைப்புகள் இறங்கின. மக்களின் வங்கிக் கணக்கு விவரங்கள், ஆன்லைன் பாஸ்வேர்டுகளை வாடகைக்கு எடுத்து அதன் மூலம் பண பரிவர்த்தனைகள் செய்தனர். டிஜிட்டல் முறையில் பணம் செல்லும், ஆனால் மக்களுக்கு தெரியாது. பணத்தை சிறிய தொகையாக பிரித்து வாடகைக்கு எடுக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளில் செலுத்தியுள்ளனர். சுமார் எட்டாயிரம் வங்கிக் கணக்குகளை வாடகைக்கு எடுத்திருப்பதை கண்டுபிடித்த பாதுகாப்பு அமைப்புகள் உடனடியாக அந்த கணக்குகளை முடக்கியது. குறைந்த நேரத்தில் கை நிறைய பணம் தருவதாக ஆசை காட்டியும் சிலரின் வங்கிக் கணக்கு விவரங்கள், ஆன்லைன் பாஸ்வேர்டுகள் பெற்று பயன்படுத்தியுள்ளனர். இதுவரை முடக்கப்பட்ட எட்டாயிரம் போலி வங்கிக் கணக்குகளில் பல கோடி அளவுக்கு பரிவர்த்தனை நடந்துள்ளது. இதில் தொடர்புடைய முக்கிய புள்ளிகளை தேடி வருகின்றனர். பணத்துக்கு ஆசைப்பட்டு வங்கிக் கணக்குகளை வாடகைக்கு கொடுக்க வேண்டாம். தேச விரோத செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டால் அந்த வங்கிக் கணக்குகளுக்கு உரியவர்களும் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள் என்று காஷ்மீர் போலீசார் எச்சரித்துள்ளனர்.
பஞ்சாப் சிஎம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட். பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் சிவராத்திரியை முன்னிட்டு சங்கூர் மாவட்டம் துரியில் உள்ள கோயிலுக்கு சென்றார். கோயிலில் பூஜைகளை முடித்த சில நிமிடங்களில் முதல்வருக்கு சோர்வு மற்றும் அசௌகரியம் ஏற்பட்டது. உடனடியாக தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இரத்த அழுத்தம் அதிகரிப்பால் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக ஆம் ஆத்மியின் செய்தி தொடர்பாளர் குல்தீப் சிங் தலிவால் கூறினார். அவரது உடல்நிலை இப்போது சீராக இருப்பதாகவும் சோர்வு காரணமாக ஓய்வு தேவைப்படுவதாகவும் டாக்டர்கள் தெரிவித்துள்ளனர்.
கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசுனீங்க. பாகிஸ்தானை பொளந்தது இந்தியா. நூற்று பதினான்கு ரன்னில் சுருட்டி வீசி மென் இன் ப்ளூ சம்பவம். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இருபத்தி ஏழாவது லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியாவும் முன்னாள் சாம்பியன் பாகிஸ்தானும் மோதின. இலங்கையின் கொழும்பில் நடந்த இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பவுலிங்கை தேர்வு செய்தது. இதனால் முதலில் பேட் செய்த இந்திய அணியின் துவக்க ஆட்டக்காரர்களாக அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் களம் இறங்கினர். அபிஷேக் சர்மா டக் அவுட் ஆகி அதிர்ச்சி தந்தார். இதையடுத்து திலக் வர்மாவுடன் ஜோடி சேர்ந்த இஷான் பாகிஸ்தான் பந்து வீச்சை நாலாபுறமும் சிதறடித்தார். இருபத்தி ஆறு பந்தில் அரை சதம் அடித்து அசத்தினார். நாற்பது பந்தில் எழுபத்தி ஏழு ரன் விளாசிய இஷான் கிஷன் சைம் அயூப் பந்தில் அவுட் ஆனார். திலக் வர்மா இருபத்தி ஐந்து, கேப்டன் சூரியகுமார் யாதவ் முப்பத்தி இரண்டு ரன்களில் ஆட்டம் இழந்தனர். கடைசி நேரத்தில் கிடைத்த பந்துகளை எல்லைக்கு விரட்டிய சிவம் துபே இருபத்தி ஏழு ரன் எடுத்தார். நிர்ணயித்த இருபது ஓவரில் இந்திய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஐந்து ரன் சேர்த்தது. நூற்றி எழுபத்தி ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பாகிஸ்தான் அணி களம் இறங்கியது. துவக்கம் முதலே அந்த அணி தடுமாறியது. அடுத்தடுத்து விக்கெட்கள் சரிந்தன. Opening batsman Farhan duck out ஆகி அணிவகுப்பை துவங்கி வைத்தார். அவரைத் தொடர்ந்து சைம் அயூப் ஆறு ரன், நட்சத்திர வீரர் பாபர் அசாம் ஐந்து ரன், கேப்டன் அகா நான்கு ரன் என அடுத்தடுத்து பாகிஸ்தான் வீரர்கள் நடையை கட்டினர். உஸ்மான் கான் மட்டும் நாற்பத்தி நான்கு ரன் அடித்து ஆறுதல் அளித்தார். மற்ற வீரர்கள் அனைவரும் சொற்ப ரன்னில் அவுட்டாக பதினெட்டு ஓவரில் பாகிஸ்தான் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. வெறும் நூற்று பதினான்கு ரன் எடுத்து அந்த அணி சுருண்டது. இதன் மூலம் அறுபத்தொரு ரன் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. பாகிஸ்தானை பந்தாடியதன் மூலமாக ஹேட்ரிக் வெற்றி பெற்ற இந்தியா சூப்பர் எட்டு சுற்றுக்கும் தகுதி பெற்றது. வங்கதேசம் அணிக்கு ஆதரவாக பேசிய பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் விளையாட மாட்டோம் என்று போர்க்கொடி தூக்கியது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு இறுதி நேரத்தில் இந்தியாவுடன் விளையாட ஒப்புக்கொண்டது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையே முட்டல் மோதல் நிலவி வரும் நிலையில் கிரிக்கெட்டிலும் அந்த மோதல் எதிரொலித்தது. கடந்த போட்டிகளின் போது இரு அணிகளும் மோதல் போக்கை பகிரங்கமாக களத்தில் காட்டியிருந்தனர். இதனால் இந்த ஆட்டம் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளை தாண்டி சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருந்தது. இவ்வளவு முக்கியமான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றிருப்பது நம் நாட்டின் மொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
களை கட்டிய சிவராத்திரி விழா, சிவன் கோயில்களில் குவிந்த பக்தர்கள், விடிய விடிய சிறப்பு பூஜை. மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள சிவன் கோயில்களில் இரவு முழுவதும் சிறப்பு வழிபாடு நடந்தது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயில் என பல பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர்.
மதுரை திருப்பரங்குன்றம் திருநகர் கோயில்களில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமானுக்கு விடிய விடிய ஆறு கால அபிஷேகம், பூஜைகள், தீபாராதனை நடந்தன. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலில் நேற்று காலையிலேயே ஏராளமான பக்தர்கள் திரண்டனர். வெயிலின் தாக்கம் காணப்பட்ட நிலையில் அதனையும் பொருட்படுத்தாமல் மலையேறினர். மாலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடந்தன. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கோவை ஈஷா யோகா மையத்தில் நடந்த சிவராத்திரி விழாவில் ஆதியோகி திவ்ய தரிசனம், சத்குருவால் வழங்கப்படும் மகா மந்திர தீட்சை, தியானங்கள், அருளுரை, இசை, நடன நிகழ்ச்சிகள் முழுமையாக நடந்தன. இதில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் நாட்டியாஞ்சலி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நடன கலைஞர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.
ஜகத பிதரோ.